வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் அனைத்து பிரதான கட்சிகளும் மதுவிலக்கை தேர்தலின் முதன்மை பிரச்சனையாக கையில் எடுத்திருக்கும் சூழலில் மதுவிலக்கு கொள்கை பற்றிய மது விரும்பிகளின் கருத்து என்ன என்பது பற்றி தற்போது பார்க்கலாம்.
இப்போ வந்து டைம் வந்து உங்களுக்கு வந்து 10 மணிக்கு கடை திறக்கிறாங்க, நைட்டு வந்து 10 மணிக்கு மூடுறாங்கனாக்கா எங்கே வேணால் நீங்கள் கேட்டு பாருங்கள், எந்த டிவிஷன் ஸ்டேஷன் வேணால் கேட்டு பாருங்கள் போயிட்டு. எல்லாருக்கும் வந்து பிளாக்கில் காலையில் ஏஞ்சோடனே குடி கடிக்குது. 10 மணிக்குள்ளே எங்கெங்கே போனால் சரக்கு அடிக்குது சொல்லி அதெல்லாம் பண்ணலாம். அதை நிற்க வச்சாலுமே போதும். முன்ன கேட்டாக்கா மதுவை வந்து நீங்கள் அறவே ஒழிக்கிறதை விட காலையில் 5 மணிக்கும் கிடைக்குது உங்களுக்கு சாராயம். ஒயின் ஷாப் திறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல சரக்கு கிடைக்குது. அது வந்து எல்லாம் கண் கூட தெரிஞ்ச மேட்டர் தான். அதை நிற்க வச்சாலுமே போதும்.
மது விலக்கு வந்து ஒய்க்கிச்சா ஆஸ்பத்திரி நம்பிடும். இன்றைக்கி 5 மணிக்கெல்லாம் பிளாக்கில் விற்கிறாங்க சறுக்கு. ஏன் கேட்டால் எனக்கு கை உதவுது, கால் உதவுது, தலை வலிக்குதுன்ட்டு குடிக்கிறாங்க. அவங்கள திருத்த முடியுமா? ஒருத்தர் ஒருத்தரையும் நம்ம போய் பிடிக்க முடியுமா? இதெல்லாம் அம்மா வந்து சொன்னாங்களா? நம்ம புத்தி தான் காரணம். வேணாடா டியூட்டிக்கு போவோம், சாயந்தரம் வந்து குடிப்போன்றது அதான் மனுஷனுடைய தன்மை. நான் அதை விட்டுட்டு எனக்கு இதுதான் வேணும்னா யாருடைய தப்பு? நம்மளுடைய தப்பு. இது அம்மா சொல்லி குத்தம் இல்லை, kalaignar சொல்லி குத்தம் இல்லை. நம்ம சிந்தனையை வந்து சிந்திச்சால் வெற்றி.
கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து ஃபஸ்ட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு, ஒரு ஒயின் ஷாப்பை மூடிட்டு இந்த விழிப்புணர்வை காட்டணும். காட்டிட்டா தான் எந்த ஆட்சி எந்த கட்சிக்காரன் வந்து தமிழ்நாட்டில் ஆண்டாலும் மதுவிலக்கு சாத்தியமாக ஆகும். இது வந்து ஒரு கை தட்டினால் ஓசை கேட்காது. தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கட்சியினரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக ஒரே கையெழுத்து, அனைத்து கட்சியும் சேர்ந்து ஒரே கையெழுத்தை போட்டால் தான் இது மதுவிலக்கு சாத்தியம் ஆகும்.
நீங்கள் இப்போ நீங்கள் திருத்தன்னு வச்சுக்க 100 பேர் செத்துருவானுங்க, இல்லை 1000 பேர் செத்துருவானுங்க. ஒருத்தன் ஒருத்தன் என்ன பண்ணானுங்க, குடியை விட்டு ஒரு 2-3 நாள் கிட்ட கொஞ்சம் அப்படியே தாக்கு பிடிச்சின்னு குடும்பத்தை காப்பாற்றலாம் நினைப்பானுங்க. இப்போத்துக்கு வந்து சாத்தியம் கிடையாது. ஏன்னாக்கா 18% குடிக்கிறானுங்க. என்னங்க சொல்கிறது, இது கவர்மெண்ட் சரி கிடையாது. வந்து கவர்மெண்ட் அம்மா சரியில்லை ஃபஸ்ட்டில். ஆமாங்க, அம்மா தானே இந்த கவர்மெண்ட்டு நீங்கள் உருவாக்குறீங்க நீங்கள். ஆமாங்க. ஆ.
முன்னாடி வந்து ஒரு சர்டன் பீப்புள் தான் குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் லேடிஸு, ஸ்டூடெண்ட்டு, குழந்தைங்கள், இந்த மாதிரி எல்லாரும் பரவனா இப்போ என்ன ஆச்சுன்னா இந்த மது கலாச்சாரம் வந்து அதிகமாக போயிடுச்சு. இப்போ நம்ம அதிகமாகணும்னு அதை எடுத்துக்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்தாச்சு. அது ஏன்னா அது வந்தால் தான் இப்போ அரசியல்வாதி தான் ஒன்று இப்போ வந்தால் தான் கொஞ்சம் படிப்படியாக குறைச்சா தான் அடுத்த ஜென்ரேஷன் அது குறையாது.